ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பலன் பெறுங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மே மாதங்கிறது ஐந்தாவது மாதம். ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதம்னா அது இந்த மே மாதத்தை சொல்லலாம். அப்படின்னு முக்கியமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் கிரக பயிற்சியானது ஒன்று வலுவாக நடக்க போகுது. இந்த கிரக பயிற்சினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும், அந்த தலையெழுத்துக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு என்ன கிரக பயிற்சி நடக்க போகுதுங்கிறத சொல்கிறேன். மே மாதத்தில் குரு பயிற்சி தாங்க நடக்க போகுது. இந்த குரு பயிற்சி நடக்கிறதுனால தான் துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நவ கிரகங்கள்லேயே மிகவும் சுப கிரகமாக கருதப்படுவது எந்த கிரகம்னா குரு கிரகத்தை வந்து சொல்லலாம். சனி கிரகம் எப்படி ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுதோ அதற்கு இணையாக பார்க்கப்படக்கூடிய மற்றொரு கிரகம் வந்து குரு கிரகம்தான். குரு பார்க்க கோடி நன்மை என்ற ஒரு பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா குரு பார்வையால தான் நம்மளோட ராசிக்கு நல்லது நடக்கும். அதனால குரு பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியமான பயிற்சியாக கருதப்படுது. இந்த குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல மே மாதத்துல நடக்க இருக்கு. இந்த குரு பயிற்சினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். துலாம் ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட ராசிக்கு தலையெழுத்து மாறுவதை நீங்கள் தெரிஞ்சு பலனடைகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் வந்து என்னன்னா, உங்களுக்கு பரிகாரம் வந்து குரு பயிற்சியில் செய்யணும். அது என்ன செய்யணுங்கிறத வீடியோவோட கடைசியில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அது என்ன செய்யணுங்கிறதையும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பரிகாரமும் செய்து குரு பகவானுடைய அருளை பெற்றுக்குங்க. இப்போ வாங்க குரு பயிற்சி பலனை பார்க்கலாம். ஸோ குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களோட ராசிக்கு நீங்கள் என்ன மாதிரி செய்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலன்கள் வாங்க பார்க்கலாம். உங்களோட ராசிக்கு இந்த குரு பயிற்சியோட பலனை பார்க்கும்போது ஜோதிடர்கள் சொல்கிறது போல் மிகவும் ஒரு பக்கம் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ எது எதில் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த ஆண்டில் குரு பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கப்படி பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு நடக்க இருக்கு. அப்புறம் திருக்கணித பஞ்சாங்கப்படி பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு குரு பயிற்சி நிகழ்கிறது. இந்த பயிற்சியில் குரு பகவான் என்ன பண்ண போறாருன்னா, ரிஷப ராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்கு செல்ல போறாரு. மிதுனம் வந்து குரு பகவானுடைய நட்பு கிரகமான புதனுடைய வீடு. இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, இவருடைய ஸ்தான பலத்தை விட பார்வை பலமே அதிகம் இருக்கு. ஸோ குரு பகவானுடைய பார்வை பலன் பார்க்கும்போது ஐந்தாம் பார்வை துலாம் ராசிலையும், ஏழாம் பார்வை தனுசு ராசிலையும், ஒன்பதாம் பார்வை கும்ப ராசிலையும் பதிகிறது. உங்களோட ராசிக்கு குருவுடைய ஏழாம் பார்வை கிடைக்குது. இந்த அடிப்படையில் சனி ராகு கேது பயிற்சிகளில் ஏற்படக்கூடிய கிரகசார மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. இதனோட அடிப்படையில் பன்னிரு ராசிகளுக்கு குரு பயிற்சி பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. இந்த நிலையில் குரு பயிற்சி துலாம் ராசிக்கு இப்படி இருக்கும் என்பதை ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. குரு பகவான் இந்த பயிற்சியில் உங்கள் ராசிக்கு எட்டாவது இடத்துல இருந்து ஒன்பதாவது இடத்துக்கு வர்றாரு. அவருடைய விசேஷ பார்வைகள் வந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் முறையே உங்கள் ஜென்ம ராசியில் விழுது. மூன்று ஐந்தாம் இடங்களில் பதிகிறது. இது மிகவும் விசேஷமான அமைப்பு. எனவே சகல விதத்திலையும் உங்களோட ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் ஏற்றங்கள் ஏற்படும். அதே சமயம் பொறுமை இருந்தால்தான் பெருமைகள் நிலைக்கும். அதனால் பொறுமைங்கிறது கண்டிப்பாக உங்களோட ராசிக்கு இருக்கணும். அது எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களால் சாதிக்க முடியும். பொறுத்தார் பூமியார்வார் என்ற பழமொழிக்கேற்ப நீங்கள் செயல்படணும். அதுதான் இந்த டைம் உங்களோட ராசிக்கு ஒரு எச்சரிக்கையாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் அலுவலகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு அலுவலக ரீதியாக அனுகூலமான சூழல் இந்த குரு பயிற்சியில் நிலவோ. உடன் இருப்பவர்கள்லாம் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க, ஊக்கத்தை தருவாங்க. அதனால் உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு பலன் கிடைக்கும். மேல் அதிகாரிகளோடலாம் பேசும்போது பணிவாக நீங்கள் பேசணும். அப்போ தான் உங்களுக்கும் அவங்களுக்கும் நல்லது நடக்கும். அப்புறம் உங்களுக்கு இடமாற்றம், பதவி மாற்றம் இந்த மாதிரிலாம் வந்தால் அதை தவிர்க்காமல் இந்த குரு பயிற்சியில் ஏற்கிறது நல்லது. இப்போ நல்லது இல்லைனாலும் இந்த ஒரு வருடத்தில் நல்லது. பணத்தை கையாளும் போது பொறுப்பில் கவன சிதறல் கூடாது. அதில் தான் ரொம்ப தெளிவாக இருக்கணும். இது அலுவலகத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அலுவலகத்தில் அனுகூலமான சூழல் நிலவுவதற்கு இந்த மாதிரி கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் இந்த குரு பயிற்சியில் உங்களோட ராசிக்கு வீட்டில் விசேஷங்கள் வர தொடங்கும். விலகி இருந்த நட்பும் உறவும் வீடு தேடி வரும். யாரிடமும் கடுஞ்சொல் பேச வேண்டாம். குழந்தைகளால் உங்களுக்கு பெருமையானது சேரும். வாழ்க்கை துணையோடு கூட அந்யோன்யம் உருவாகும். வாழ்க்கை துணையோடு அந்யோன்யம் உருவாகும் போது அந்த அந்யோன்யம் வந்து உங்களோட அடுத்த கட்டத்துக்கு போக வழிவகை செய்யும். இது வீடு குடும்ப ரீதியாக உங்களுக்கு குரு பயிற்சியில் சொல்லப்பட்ட பலன். அதுக்கப்புறம் நீங்கள் செய்தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அதில் ஆதாயமானது அதிகரிக்கும். புதிய முதலீடுகள்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா அவசரம் வேண்டாம், அதில் உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். அப்புறம் அரசியல் சேர்ந்தவர்களுக்கு அனுகூல காற்று வீசும். அதே சமயம் சிலருக்கு பதவி பாராட்டுக்கள் கெட்ட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அரசு துறையில் இருப்பவர்களுக்கு எதையும் பிளான் பண்ணி பண்ணணும். அப்போ தான் நேரம் தவறாமல் செய்தீங்கன்னா உயர்வுகளுக்கு உத்தரவாதம் கிடைக்கும். சினிமா, நாடகம், கலைத்துறை சேர்ந்தவர்களுக்கு முயற்சிகள் இந்த குரு பயிற்சியில் பலன் தரும். அதனால் புது முயற்சிகள் தாராளமாக எடுக்கலாம். அப்புறம் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இவங்கெல்லாம் அறிவுரைகளை அவசியம் கேளுங்க. அதாவது மாணவர்கள் வந்து பெற்றோர் ஆசிரியர் அறிவுரைகளை அவசியம் கேளுங்க. இரவில் அதிக நேரம் விழித்திருப்பதை தவிருங்க. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு தான் உடலில் பாதிப்பு ஏற்படும். உடல் நலத்தில் கூட அல்சரு, அலர்ஜி, ஒற்றை தலைவலி, உணவு எதுக்களிப்பு இந்த மாதிரி உபதைகள் வரலாம். இயன்ற வர உணவு விஷயத்தில் கண்ட்ரோலாக இருங்க. இரவு நேர பயணங்களை தவிருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா உடல் ரீதியாக பிரச்சனை இல்லாமல் தப்பிக்கலாம். அப்புறம் விநாயகரை துதித்துங்க, நவக்கிரக குரு பகவான் வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா குறைவில்லாத நன்மை உங்களுக்கு ஏற்படும். ஸோ குறைவில்லாத நன்மை ஏற்பட இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யுங்க. இந்த குரு பயிற்சியில் உங்களோட ராசிக்கு பெறக்கூடிய பலன்கள் இதுதாங்க. ஸோ உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு என்ன சொல்ல போகிறேன்னா, குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகார முறையை சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா குருவால் ஏற்படக்கூடிய பாதிப்பு குறையும். தீய பலன்கள் குறைந்து நல்ல பலன்கள் அளவுக்கு அதிகமாக நடைபெற குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகார முறை தான் இது. செய்யுங்க. வியாழன் அன்று குரு ஹோரையில் நல்ல நேரத்தில் குருவிற்குரிய கோலத்தை வடகிழக்கு திசையில் வரைந்து அதன் மேல் முல்லை மலர்கள் பரப்பி குரு இயந்திரத்தை வைத்து அதற்கு முல்லை மலர் சூட்டி சந்தன பொட்டிட்டு பொன்னிற தட்டில் கடலை வைத்து தூபம் தீபம் காட்டி குரு காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை மன ஒருமையோடு கூறினால் குருவால் ஏற்பட்ட தீய பலன்கள் விலகும், நல்ல பலன்கள் மேலும் மேலும் அதிகரிக்கும். இது ஒரு பரிகாரம். கண்டிப்பாக இதை செய்தீங்கன்னா நான் சொன்னது மாதிரி நல்லது நடக்கும். அப்புறம் ரெண்டாவது ஒன்று இருக்குது. அது என்ன பரிகாரம்னா, இதே வியாழக்கிழமை வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அப்போ குருவுக்கு உரிய வஸ்திரம் தானியம் கொண்டு வழிபாடு செய்யணும். வியாழக்கிழமை குரு பகவான் கோயிலுக்கு போய் சிறப்பு அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற ஆடை அணிவித்து புஷ்பரகம் வெண்முல்லை மலர்களால் அலங்கரித்து குருவுக்குரிய மூல மந்திரத்தினை வந்து ஊதி அரச சாமத்தினால் வேள்வி செய்து கடலைப்பொடி அன்னத்தால் அகுதி செய்து அஷ்டோத்தர அர்ச்சனை தூப தீப நெய்வேத்தியம் ஆகியவற்றை செய்து அடன ராகத்தில் குருவுக்குரிய கீர்த்தனைகள் பாடி வணங்கணும். இது இன்னொரு பரிகாரம். இதை செய்தாலும் குரு தோஷம் நீங்கும், சாரி குரு கிரக தோஷம் நீங்கும். ஸோ இந்த ரெண்டில் உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கோ அதை செய்து குருவுடைய அருளை வந்து பெறுங்க.
ஸோ குருவுடைய அருளை பெறுவதற்கு பரிகாரமும் சொல்லிட்டேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேறோடு சிந்திக்கிறேன். நன்றி.